இந்த வாரம் சரிகமபாவின் திருவிழா சுற்றுல திவினேஷ் யோகஸ்ரீக்கு எந்த விருதும் கொடுக்கல. ஆனால்
ரூபாய் மதிப்புள்ள gift hamper, and that goes to
That goes to Srimati.
Gift ஹேம்பருக்கான அவார்டை ஸ்ரீமதி வாங்கினாங்க. கேபி சுந்தராம்பாள் பாடிய பழம் நீயப்பா என்ற பாடலை சிறப்பாக பாடியதற்காக அவருக்கு கோல்டன் பஸர் வழங்கப்பட்டிருந்தது.
வாசம் பாரத்வாசி அகர்பத்தி வழங்கும் Super performer of the week goes to
Abinesh.
இந்த வாரத்தின் super performer of the week அவார்டை அபினேஷுக்கு கொடுக்கப்பட்டது. மதுரைக்கு போகாதடி மல்லிப்பூ கண்ணவைக்கு என்ற பாடலை சிறப்பாக பாடினதுக்காக எஸ்பிபி சரண் அந்த award.
Arun Ice Cream Coolest Performer of the Week goes to
Harshini.
Arun ice cream வழங்கும் Cool Performer of the Week என்ற அவார்டை ஹர்ஷினிக்கு எஸ்பிபி சரண் வழங்கினார். அவங்க கும்பிட போன தெய்வம் என்ற பாடலை சிறப்பாக பாடி கோல்டன் பஸர் வாங்கினாங்க.
கோல்கேட், பற்களின் அக்கறைக்காக கோல்கேட்டினால் வழங்கப்படும் இந்த கிஃப்ட் ஹேம்பர்.
தியானயன்.
இந்த திருவிழா சுற்றுல அம்பிகை என்ற ஒரு பக்தி பாடலை பாடிய தியா நயனுக்கு கோல்கேட் கிஃப்ட் ஹேம்பர் வழங்கப்பட்டது. இந்த அவார்டை எஸ்பிபி சரண் தியானா நயனுக்கு வழங்கி பாராட்டினார். திவினேஷ் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன் என்ற பாடலையும் யோகஸ்ரீ அம்மன் பாடலையும் சிறப்பாக பாடினாங்க.